நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்களாம் தோசை சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கார்த்திகேயன் ஜெயக்குமார், என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் இல்லைப்பா, எப்பவும் போல தான் தோசை. கார்த்திகேயன் ஐஎம் பிரியாணியா? Okay okay. என்ன? என்ன போட்டிருக்கீங்க புரியலையே. என் தூக்கத்தை கெடுக்குறாங்களா? யார் உங்க தூக்கத்தை கெடுக்குறாங்களா யாராச்சும்? நீங்க தான். நாங்க என்ன பண்றோம்? ஹஸ்பண்ட் நாங்க காய் கடை வச்சிருக்கோப்பா. காய் கடை. நோ வாய்ஸா? நோ வாய்ஸா? நோ, கரெக்டாக தானே கேட்குது. என்ன ஆச்சு? பசங்க பசங்க எத்தனை பேர்னு கேட்குறீங்களா? ஓனர். ஆமாம், ஓனர்.
ஹாய்ப்பா, வணக்கம் ராஜன். வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ராஜன். என்னை ஞாபகம் இருக்கா? இருக்கு இருக்குப்பா. தூக்கம் வருது அம்மா, தூக்கம் வருதுப்பா, போகிறேன். பண்ணியாச்சுமாவா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா கார்த்திகேயன். ஞாபகம் இருக்குப்பா ராஜன், வந்திருக்கீங்களா முத? எப்போ தூங்க போவீங்க? இதே இப்போ போகிறேப்பா, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டு போகிறேன்.